நமஸ்காரங்கள். சூளைமேடிலிருந்து சுசீந்திரம் S.K.S Mani Sasthrigal பேசுறேன். 5/6/24, ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை, வைகாசி மாதம் 23ஆம் தேதி போதாயன அமாவாசை தர்ப்பணம் சம்பவிக்கிறது. விவரங்கள். போதாயன தில தர்ப்பணத்தில் சேர்க்க வேண்டிய திதிவார நட்சத்திரங்கள். வழக்கம் போல் ஆச்சமனத்தை பண்ணிட்டு மோதிர விரல்ல பவித்திரம் போட்டுண்டு 3 கட்டப்பில் காலுங்கீழே போட்டுண்டு ஜலத்தை தொட்டுட்டு 3 கட்டப்பில் கையில் இடுக்கிக்கணும். பவித்ரபாணிஹி தர்பேஷு ஆசீனஹ அபவுபஸ்பிருஷ்ய தர்பான் தாரயமாணஹ சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுபஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசः அமிர்தம் பிரம்ம பூர்புவஸ்வரோம் சங்கல்பம் மமோபாத சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பகவத் ஆக்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்யர்த்தம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அப்யந்தரः சுச்சிஹ மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வியபோகதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணு ததா வாரः நக்ஷத்திரம் விஷ்ணுரேவ ச யோகश्च கரணம் செய்வ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः துதிய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூதீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे शकाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादीनां षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधि नाम संवत्सरे उत्तरायणे वसन्तऋतौ ऋषभमासे कृष्णपक्षे चतुर्दश्यां पुण्यतिथौ वासरः सौम्यवासर युक्तायां कृत्तिकानक्षत्र युक्तायां विष्णुयोग विष्णुकरण एवं गुण विशेषण विशिष्टायाम् अस्यां वर्तमानायां बोधायन அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. பூணலை இடம் போட்டுக்கணும். பூணல் இடம் பிராச்சீனாவீதம் நம்முடைய கோத்திரம், நம்மாத்து கோத்திரம் சொல்லிக்கணும். கோத்ராணாம் வாசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதா மகானாம். அம்மா இல்லையானால், தாயார் இல்லையானால், மாத்ரு பிதாமகி பிரபிதா மகீனாம் அம்மாவாத்து கோத்திரம் சொல்லிக்கணும். அம்மான் கோத்திரம், அம்மாவாத்து கோத்திரம் சொல்லிக்கணும். கோத்ராணாம் வாசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மது சபத்னீய மாதாமக மாது பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் அக்ஷய திருப்தியர்த்தம். நம்மாத்து கோத்திரம் சொல்லிண்டு கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். அம்மா இல்லையானால் மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம். அம்மா இருந்தால் பிதாமகி பிதுகு பிதாமகி பிதுகு பிரபிதாமகீனாம். அம்மான் கோத்திரம், அம்மாவாத்து கோத்திரம் சொல்லிக்கணும். கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மது சபத்னீய மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் அக்ஷய திருப்தியர்த்தம் போதாயன அமாவாஸ்ய புண்ணியகாலே தரிச ஸ்ராத்தம் திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷே. போதாயன அமாவாஸ்ய புண்ணியகாலே தரிச ஸ்ராத்தம் திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷே அப்படின்னு சங்கல்பம். கிழக்க பார்த்து உட்காந்துருப்பேள். உங்களுக்கு ரைட் சைடு தெற்கு, தெற்கு பாகத்தில் ரைட் சைடில் கையில் இடிக்கின்ற 3 கட்டப்பில் கீழே போட்டுட்டு பூனலை சரியாக போட்டுண்டு பலம் உபபீதமாக போட்டுண்டு ஜலத்தை தொட்டுட்டு கையோட பூனலை இடம் போட்டுண்டு கையோட பூனலை பிராச்சீனாவிதம் இடம் போட்டுண்டு வழக்கம் போல் அமாவாசை தப்பணத்துக்கு தாம்பாளத்தில் வைக்கக்கூடிய கூர்ச்சங்கள்லாம் வச்சுட்டு அமாவாசை தப்பணம் மாதிரியே சௌரியம் போல் பண்ணிக்கணும். S.K.S Mani Sasthrigal அப்படின்னு யூடியூப்பில் கிளிக் பண்ணினால், யூடியூப்பில் போனால் எல்லா வேதக்காரர்களுக்கும் போதாயன அமாவாசை, ஆபஸ்தம்பம், பிரம்மயஜம் எல்லா சூத்திரக்காரர்களுக்கும் லிரிக்ஸு எழுத்துக்கள் போட்டிருக்கேன், ஆடியோ போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். சௌரியம் போல தப்பணங்கள் பண்ணிக்க வேண்டியது. ஆசீர்வாதங்கள் க்ஷேமமாக இருக்கணும். சூளைமேட்டிலிருந்து சுசீந்திரம் S.K.S Mani Sasthrigal. சுபமஸ்து.